தார் ரோட் ஃபேஸிங்லேயே ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு 3 ஏக்கர் கன்று மரங்க, 2 ஏக்கர் வந்து காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்க. இதுக்கு தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க, ஒரு போர் இருக்குது.
திருப்பி போகலாம்.
ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்திருக்குங்க. போருக்கு சப் மோட்டர் போட்டிருக்காங்க.
திருப்பி போகலாம்.
அது போக பிஏபி பாசனம் இந்த பூமிக்கு இருக்குது. இதுக்குள்ளே ஒரு லேபர் ஹவுஸ் இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலி தங்குற அளவுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. அது போக அருமையான நல்ல செம்மண் பூமிங்க. தென்னை மரம் ஃபுல்லாகவே நாட்டு வெரைட்டி தான் போட்டிருக்காங்க. ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து மோட்டர் ரூம், ஸ்டோர் ரூம் தனியாக வந்துட்டுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதாங்க. கிணறு வந்து நல்லா 50 அடிக்கு மேலே ஆழமுள்ள கிணறுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குது. போருமே ரொம்ப நல்லா போருங்க. ஃபுல்லாகவே கம்பி வேலி போட்டு சிசிடிவி மாட்டியிருக்காங்க. பாதுகாப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த எல்லா வசதிகள் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஏக்கர் 45 லட்சம் கேட்குறாங்க. அதுலேருந்து முடிஞ்ச அளவுக்கு நெகோசியேட் பண்ணி வாங்கலாங்க. இந்த தோட்டத்தை பார்க்கணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.